அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் பார்த்தோம், அதோட தொடர்ச்சி. அடுத்த நாள் காலையிலேயே kaasim எழுந்து பத்து கோவேறு கழுதைகளை ஓட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறாரு. தன்னோட தம்பி அலிபாபா சொன்ன அந்த மரத்துக்கு எதிர்வாப்பில் இருக்கிற பாறையை பார்த்தது இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. உடனே அங்கே போய் ஓம் சிம் சிம் தெர அப்படின்னு மந்திரத்தை சொல்கிறாரு சத்தமாக. உடனே அந்த பாறை வ விலகி வழி விடுது. உள்ளே போனதும் அவங்க குவிஞ்சிருக்கிற செல்வங்கள்லாம் பார்த்ததும் காசிமுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, ஆச்சரியத்தில் அப்படியே உறைஞ்சு நிற்கிறார். உடனே அந்த பாறையும் மூடிக்குது. உடனே கொஞ்ச நேரம் தான் சுயநலவுக்கு வந்ததும், அடடா நம்ம வந்த காரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தங்க நாணயங்கள்லாம் அள்ளி இப்படி குவிஞ்சு கிடக்குதான். அப்படியே அள்ளி அள்ளி கோணி பையெல்லாம் நிரப்புறார். ஒரு பத்து கழுதைகளை எத்தனை கோணி பை ஏற்ற முடியுமோ அத்தனை கோணி பைகள்லாம் ஏற்றி அதை கொண்டாந்து பாறை நீக்கிற இடத்துல அடுக்கி அடுக்கி வச்சிடுறார். அடுக்கி வச்சதும் ஓ பார்லி தர ஓ பார்லி தர அப்படின்லாம் சொல்கிறாரு. ஏன் பார்லி தரேன்னா சிம் சிம்ங்கிற வார்த்தையை மறந்துட்டார். சிம் சிம்ங்கிற மார் வார்த்தைக்கு எள்ளு செடின்னு ஒரு பேர் அர்த்தம் இருக்கிறதுனால அவர் ஏதோ ஒரு தானியத்து பேருன்னு மன மனசில் வச்சதுனால ஏதேதோ தானியங்கள் பேர்லாம் சொல்லி தர தரன்னு என்னென்னமோ முயற்சி செஞ்சும் பாறை அசைய கூட இல்லை. அப்போ தான் காசிமுக்கு தான் அபாயத்தில் மாட்டிக்கிட்டோங்கிற உணர்வே வந்துச்சு. குறுக்கும் நெடுக்குமா நடந்து பார்க்குறார். அவரை சுற்றி மலை மாதிரி குமிஞ்சிருக்கிற பொண்ணோ பொருளோ அவர் கண்ணுக்கே தெரியல. தான் அடுக்கி வச்சிருக்கிற தங்க நாணயம் கூட எங்கங்கிறதெல்லாம் சிந்திக்கல. எப்படி வெளியில் போகிறதுங்கிறதுல மட்டும் சிந்திச்சு எதேதோ சொல்லி தெர தெரங்கிறார். ஆனால் சிம் சிம்ங்கிறது மறந்தே போயிட்டாரு. எப்படி நம்ம மாட்ட போகிறோங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே திருடர்கள்லாம் அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குகைப்பாதை வழியாக போயிட்டு இருக்காங்க. அங்கே கோவேறு கழுதைகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த பத்து கோவேறு கழுதைகளையும் கொண்டு போய் விற்றா நல்ல காசு கிடைக்கும் அப்படிங்கிறதோட இன்னொரு சிந்தனை அவங்களுக்கு மேலோங்கி இருந்தது. யாருமே நடமாட்டம் இல்லாத இந்த காட்டுக்குள்ளே இந்த கோவேறு கழுதைகள் எப்படி வந்திருக்கணும்? கண்டிப்பாக ஏதாவது ஒரு மனிதன் தான் ஓட்டிகிட்டு வந்திருக்கணும். அப்போ ஓட்டிகிட்டு வந்த மனிதன் எங்கே இருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே எந்த ஒரு சத்தமும் மனித இதுவும் இல்லை. அப்போ கண்டிப்பாக யாரோ நம்ம குகையை பார்த்துட்டு தான் வந்திருக்கணும்னு சொல்லி முடிவு செஞ்சு திருடர்கள் கூட்டம் கொள்ளையர்கள் கூட்டம் என்ன பண்ணுறாங்க, குகையை போய் நம்ம முதல்ல பார்த்தே ஆகணும், அந்த ஆசாமியை நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லி விரைவாக ஓடுறாங்க. அங்கே போனதும் திருடர்கள் தலைவன் மற்றவர்கள் எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு வழக்கமாக சொல்கிற மந்திர சொல்ல சொல்கிறாரு. பாறை விலகிக்குது. இதற்கிடையில் குதிரையோட சத்தமெல்லாம் கேட்டுட்டு உள்ள காசிமுக்கு பயம் அதிகமாயிடுச்சு. எப்படி உள்ளே வந்ததும் நம்மளை கொலை செஞ்சிருவாங்கன்னு பயந்து தரையில் அப்படியே தரையோட தரையாக படுத்துட்டு இருக்கான். க வாயில் கதவு நீக்கினதும் நம்ம விரைவாக ஓடி வெளியில் ஓடி போய் தப்பிச்சிடணும்னு அப்படியே காத்துக்கிட்டு இருக்கான் ஓடுறதுக்கு ஆவலா. ஓடி ஓட்டத்தில் அவன் குகை வாயிலில் முதல்ல நின்றுட்டு இருந்த திருடர் தலைவன் மீது முட்டிக்கிட்டான். உடனே தலைவன் அவன் ஒரு கையால் ஓங்கி அடித்து தரையில் தள்ளிடுறாரு. தலைவனும் பக்கத்தில் நின்று இருந்த திருடன் ஒருவன் தான் உடைவாள் எடுத்து உருவி kaasim அப்படி இரு துண்டா வெட்டி போட்டுறாரு. பின்னாடி எல்லா திருடர்களும் குகைக்குள்ளே போய் பார்க்குறாங்க. kaasim வீட்டுக்கு எடுத்து செல்வதற்காக தூக்கி வச்சிருந்த நாணயங்கள்லாம் கோணிகள்லாம் மற்ற நாணயத்தோட கொண்டு போய் கொட்டிடுறாங்க. இறந்து கிடந்தவன் குகைக்குள்ளே எப்படி வந்திருப்பான் அப்படின்னு பற்றி அவங்க எவ்வளவோ யோசிச்சு பார்க்குறாங்க. ஒன்றுமே புரியவே இல்லை. குகை மேலே முகட்டில் இருந்து யாராவது உள்ளே வந்திருக்குமோன்னு யோசிக்கும் போது முகட்டிலேருந்து வெளிச்சத்தை தவிர வேறு எதுவுமே உள்ளே வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வரணுன்னா அந்த மந்திரத்தை தான் சொல்லணும். அந்த மந்திர சொற்களை வந்து வேறு யாருக்கும் தெரியாது. இறந்து கிடக்கிற இந்த ஆசாமிக்கு எப்படி மந்திர சொல் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய புதிராகவே இருந்துச்சு. காசிமோட உடலை மறுபடியும் இன்னும் இரண்டு துண்டுகளாக மாற்றி பொக்கிஷசாலை கதவோட ரெண்டு பக்கங்களையும் ரெண்டு ரெண்டு துண்டுங்களாக தொங்க விடுறாங்க. இனி யாராவது அங்கே வந்தால் அந்த அங்கங்கள் எல்லாம் பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுறாங்க. இரவு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தான் கணவர் இன்னும் வரலையேன்னு சொல்லி காசிமோட மனைவிக்கு ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சு. என்னவா இருக்கும்னு மனம் தடுமாறிக்கிட்டே இருக்குது. அலிபாபாவோட வீட்டுக்கே போயிட்டு என் கணவர் இன்னும் வரலையே என்னன்னு கேட்டுடலாம், ஏன்னா அலிபாபாவுக்கு தான் அந்த இடம் தெரியும் எங்கே போயிருக்காருன்னு போய் கேட்கும்போது அலிபாபா சொல்கிறாரு, அவரும் ஒரு நிமிஷம் கலங்கி தான் போயிட்டார் தான் அண்ணனுக்கு என்ன நேர்ந்ததோ. இருந்தாலும் தான் அண்ணியை சமாதானப்படுத்துகிற விதமாக என்ன சொல்கிறாரு, நேர்பாதையில் வந்தால் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியணும், குறுக்கு பாதையில் காட்டு பாதையில் வருவார், ஊரெல்லாம் அடங்கட்டுன்னு சொல்லி இரவு நேரத்தில் வருவாராக இருக்கும், அதனால கொஞ்சம் லேட் ஆகும், நீங்கள் போங்க கண்டிப்பாக அவர் வந்துடுவார் காலையில் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களும் ஆறுதலாக ஓ அப்படியா, அப்படி கூட இருக்கலாம்ல அப்படின்னு போய் படுத்துடுறாங்க. நள்ளிரவு வரை kaasim வரவே இல்லை அப்படின்னு நடுக்கமே ஆயிடுச்சு. உள்ளத்தில் வந்து அப்படி கொந்தளிச்சிட்டு இருக்கு. அந்த துக்கத்தை வெளியும் படுத்த முடியல. உறக்க கத்தி அழுகலானா ஊருக்கே இந்த ரகசியம் தெரிஞ்சிரும் அப்படின்னு பயந்துட்டு வாயையே திறக்காம மௌனமாக அழுது அழுது கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. ஐயோ பாவி, என்னால் தான் எல்லாமே வந்துச்சு, இந்த மாதிரி ரகசியத்தை நான் ஏன் போய் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், என் மைத்துனன் செல்வத்தை வச்சிருக்காரேங்கிற பொறாமையில தான் நான் சொன்னேன், இந்த பொறாமை தான் என் குடும்பத்தையே வீண் பண்ணிடுச்சுன்னு இரவு முழுவதும் தன்னை தானே திட்டிக்கிட்டு அந்த காசிமோட மனைவி நேரத்தை ஓட்டுறா. உடனே விடிஞ்சதும் இன்னும் அவர் வரலையேன்னு சொல்லி அலிபாபாவை போய் ச பார்க்குறாங்க. உடனே அண்ணனை தேடி ச பார்க்கணுன்னு சொல்லிட்டு அலிபாபா என்ன பண்ணுறாரு, கழுதைகளை ஓட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறார். அங்கே குகை கடி சென்றதும் தரையில் புதிதாக ரத்தம்லாம் சிந்திருக்கிறத பார்க்குறான். அண்ணனோ இல்லை அவன் கொண்டு போன கழுதையோ எங்கேயுமே காணோமே, இங்கே ரத்தம் வேற சிந்திருக்கு, ஏதோ ஒரு பெரிய விபரீதம் தான் நடந்திருக்குங்கிறது புரிஞ்சிருச்சு. உடனே பாறைகளை பார்த்து ஓம் சிம் சிம் தெரன்னு சொன்னதும் அது அப்படியே நகர்ந்துக்குது. உள்ளே போனால் கதவுல காசிமோட உடல் நான்கு துண்டுலாம் அப்படியே தொங்குது. அதை பார்த்ததும் நடுக்கமாயிடுது அலிபாபாக்கு. என்னோட கடமை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு உடனே அந்த அங்கங்களெல்லாம் எடுத்து இரண்டு துணிகளெல்லாம் கட்டி ஒரு கழுதை மேலே ஏற்றி வச்சிடுறார். அந்த துணிகளுக்கு மேலே காஞ்ச விறகுங்களையும் கட்டி வச்சு குகைக்குள்ளே போய் தங்க நாணயங்கள்லாம் கோணிகள் எவ்வளோ கட்ட முடியுமோ ரெண்டு குதிரைக்கு ரெண்டு கழுதைக்கு ஏற்ற மாதிரி கட்டி அதையும் விறகெல்லாம் வச்சு மறைச்சி கழுதை மேலே ஏற்றிடுறார். வீட்டுக்கு போனதும் நாணய மூட்டையெல்லாம் கீழே இறக்கி மனைவிட்ட ஒப்படைச்சி இதையெல்லாம் மண்ணுக்குள்ளே போட்டு மறைச்சி வச்சிரு அப்படின்னும். ஆனால் தான் அண்ணனுக்கு நடந்த கதையை அவர் சொல்லவே இல்லை. அங்கேருந்து ஒரு கழுதையை மட்டும் ஓட்டிக்கிட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போகிறார். போய் கதவை தட்டுறார். kaasim வீட்டில் மார்க்கியா அப்படின்னு ஒரு அடிமை பெண் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா.
அவள் எந்த அளவுக்குன்னா ரொம்ப புத்தி கூர்மையான ஒரு பெண்ணு. சந்தர்ப்பத்தை புரிஞ்சு எதையும் திறமையோட சமாளிக்கிறதுல ஒரு கெட்டிக்கார பெண்ணுனே சொல்லணும். கதவை தட்டிய சத்தம் கேட்டதா ஓடி வந்து மெல்லமாக வந்து தாளை திறக்கிறா. அலிபாபா தான் கொண்டு வந்த கழுதையை உள்ள முற்றத்துக்கு கொண்டு போயிட்டு அதன் மேலே வச்சிருந்த இரண்டு துணி மூட்டைகளையும் கீழே இறக்கி வைக்கிறார். பின்னர் வேலைக்காரியை பார்த்து, மார்க்கியானா, மரித்து போன உன் நெசமானரோட ஈமச்சடங்குகளுக்கு ஏற்பாடு செய், முதல்ல நான் போய் அண்ணிட்ட செய்தி சொல்லிட்டு வரேன்னு சொன்னார். அந்த நேரத்தில் அண்ணி அங்கு வந்துட்டாள். அவள் மைத்துனரின் முகத்தில் தென்பட்ட சோக குறிகளை கண்டு உள்ளம் கலங்கி என்ன செய்தின்னு விசாரித்தா. அலிபாபா குகையில தான் கண்ட காட்சியும் அண்ணன் அங்கங்களை சேகரித்து வந்திருப்பதையும் சுருக்கமாக சொன்னார். நடந்தது நடந்து முடிந்து விட்டது. இனி இந்த விஷயத்தை நம்ம மிகவும் ரகசியமாக வச்சுக்கணும். ரகசியம் வெளியில் தெரிஞ்சால் நம்ம எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து ஆயிரும்னு சொல்கிறார். காசிமோட மனைவியோ ஓன்னு அழுதுட்டு, என் கணவரின் விதிப்படி ஒரு வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி உங்களை காப்பதற்காக நான் எல்லாவற்றையும் ரகசியமாக வச்சுக்கிறேன்னு சொல்கிறார். அதன் பின்னாடி அலிபாபா, ஆண்டவன் கட்டளை யாரும் மீறி நடக்க முடியாது, நீ பொறுமையுடன் இருக்கணும், நெடுநாள் கைம்பெண்ணாக கஷ்டப்படும்படி விடாமல் நானே உன்னை பின்னால் இரண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் மனைவி நல்ல குணமானவ, உன்னை கண்டிப்பாக ஏற்றுக்குவான்னு சொல்கிறார். அவள் அழுது அலறிக்கிட்டே, நீ உங்கள் விருப்பம் போல் நான் நடந்து கொள்கிறேன், அதுதான் என் கடமைன்னு சொல்கிறாள். பின்னாடி அலிபாபாவும் மார்க்கியானாவும் காசிமோட உடலை அடக்கம் செய்வதை பற்றி ரொம்ப நேரம் ஆலோசித்து kaasim அப்படியே மடிஞ்சு கிடக்கிறாருங்க தெரிஞ்சு அந்த காரியங்களெல்லாம் எடுத்து பண்ணணும்னு முடிவு பண்ணி, வெளியே யாராவது இருக்காங்களா, ரகசியம் தெரிஞ்சிச்சுன்னா பின்னாடி எல்லாத்துக்கும் அம்பலமாயிடும், திருடர்களும் அதை தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அலிபாபாவும் அவனோட சந்தர்ப்பப்பட்டவர்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி பழி வாங்கிடுவாங்கன்னு மார்கியான நிலையை வந்து தெளிவாக உணர்ந்து வச்சுதான் எல்லாத்தையும் கவனமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் அலிபாபாட்ட உறுதி கூறி அலிபாபா அனுப்பிச்சி வச்சரா, நான் பார்த்துக்கிறேன். அவன் வெளியே போனதும் மார்கியான ஒரு மருந்து கடைக்கு போய் கொடிய நோய் க வந்தவங்களுக்கு வந்து ஒரு மருந்து கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு மருந்து கேட்டு வாங்கிட்டு வரான். அப்போது கடைக்காரன், வீட்டில் யாரு கூட நல்லா நல்லா இல்லை அப்படின்னு கேட்குறான். எங்கள் முதலாளி kaasim பல நாளாகவே படுத்த படுக்கையாக கிடக்குறாரு, அண்ணா ஆகாரம் வாய் திறந்து கூட பேசல, அநேகமாக பிழைக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அவ சொல்லிட்டு திரும்பி வரா. மறுநாளும் மார்கியானா முன் சென்ற மருந்து கடைக்கே போய் மரண அவஸ்தையில் இருப்பவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த மருந்து எதாக இருந்தால் கொடுங்களேன்னு கேட்குறா. இந்த மருந்து ஒரு தொண்டையில் இறங்குமோ என்னமோ தெரியவில்லை, நான் வீடு போய் சேரும் முன்பே ஒரு காரியம் முடிந்து விடக்கூடும் சொல்லிக்கிட்டே வாங்கிட்டு வரா. இடையில அலிபாபா அண்ணன் வீட்டில் அழுகை குரல் கேட்டவுடன் தானும் அங்கே சென்று ஈமச்சடங்குகள் கலந்து கொள்வத மாதிரி கருதி தான் வீட்டிலேயே காத்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது நாள் காலையில் பொழுது புலரும் முன்பே மார்கியான முகத்திரை அணிந்து கொண்டு வெளியே சென்று பாபா முஸ்தபா என்ற வயோதிக தையற்காரரை கண்டு பேசினார். அவனிடம் ஒரு தங்க நாணயத்தை நீட்டி தனக்கு தனக்கு வந்து அதிர்ஷ்டத்தை எண்ணி மகிழ்ந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். நீ உன் கண்களில் ஒரு துணியை கட்டி மறைத்து கொண்டு என்னுடன் வரணும், கொஞ்சம் தையல் வேலை இருக்குதுன்னு அவ சொல்கிறான். அவன் முதலில் இணங்காமல் திகைச்சு போகிறான். உடனே மார்கியான மீண்டும் அவனுக்கு வந்து ஒரு பொற்காசலை கொடுக்குறான். அவன் புறப்பட சரின்னு சொல்லிட்டான். அவர்கள் இரு சிறிது தூரம் போனதும் அவள் அவளோட கண்களை துணியால் மறைச்சு கட்டிட்டு அவனை காசிமுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே வெளிச்சமே இல்லாத ஒரு அறையில் ஒரு மேடை மீது காசிமோட அங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கு.
அங்கே அவள் முஸ்தபான் கண்களில் கட்டியிருந்த துணியை அவிழ்த்து விட்டு அவன் அந்த அங்கங்களை முறையாக பொருத்தி வைத்து ஒரே உடலாக தைச்சு தரணும்னு கேட்டுக்கிறான். கையில் வேலை முடிந்ததும் மேலும் ஒரு பொற்காசு தருவதாகவும் அவ சொன்னதுனால பணத்துக்காக எதையும் செய்ய தயாராகிவிட்டான் அந்த முஸ்தபாங்கிற தையல்காரன். அவன் சொன்னபடியே பிணத்தை தைச்சு அவள் சொன்னபடியே மேலும் ஒரு தங்க நாணயத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டான். மீண்டும் அவனுடைய கண்களை கட்டி வெளியே அழைத்து போய் கடைக்கிட்ட போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததும் அவள் அலிபாவையும் கூட கூட வச்சுக்காம பிணத்தை வெந்நீரில் குளிப்பாட்டி அதன் மீது வந்து கபனை போர்த்தி சுத்தமாக தரையில் அதை தூக்கி வைக்கிறா. பிறகு அவள் பள்ளிவாசலுக்கு சென்று இமாமை அழைத்து வரா. சமய முறைப்படி இமாம் திருக்குரான் ஓதி பின்பு நான்கு பேர்கள் சவப்பெட்டியை தூக்கி கொண்டு போகிறாங்க இடுகாட்டுக்கு. இமாமும் அலிபாபா முதலியோரும் தொடர்ந்து செல்கிறாங்க. மார்க்கியானா விரித்த தலையுடன் மார்பில் அடித்து அழுது கொண்டே பிரேத பெட்டிக்கு முன்னால் சென்று கொண்டிருந்தாள். இடுகாட்டில் பிரேத முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட பின் எல்லோரும் அங்கிருந்து வெளியேறி போகிறாங்க. நகரின் வழக்கப்படி பெண்கள் பலரும் காசிமுடைய வீட்டுக்கு வந்து அவன் மனைவிடம் துக்கம் விசாரிக்கிறாங்க. சிலர் ஒப்பாரி வச்சு அழுகிறாங்க. பலர் விதவைக்கு ஆறுதல் சொல்லி தேத்துறாங்க. இவ்வாறு ஈமச்சடங்கெல்லாம் முறைப்படி நடந்தேறியது. ஆனால் kaasim மரித்த விவரம் அவன் மனைவி, வேலைக்காரி, அலிபாபா ஆகிய மூவருக்கு மட்டுமே தெரியும். மற்ற அனைவருமே அவன் இயற்கையாக நோயுற்று இறந்ததாகவே நினச்சிக்கிறாங்க. நாற்பது நாட்கள் துக்கம் தான் காத்த பின்னாடி அலிபாபா அண்ணனுடைய சொத்துக்களை தான் வீட்டிலேயே கொண்டு போய் சேர்த்து விட்டு விதவை தானே திருமணம் செய்துக்கிறான். அவளுடைய மூத்த மகன் ஒரு வியாபாரியிடம் தொழிலை பயிற்சி செஞ்சிட்டு இருந்தான். காசிமுடைய கடையை அவனே நடத்தும்படி ஏற்பாடு செய்து மேற்கொண்டு தேவையான பணத்தை தானே கொடுப்பதாகவும் அலிபாபா சொல்லிடுறான்.